வணக்கம், good morning, happy morning, wonderful morning. என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் ரிப்பப்ளிக் டே நல்வாழ்த்துக்கள். இந்த ரிப்பப்ளிக் டேங்கிறது வந்து 75 வருஷத்துக்கு முன்னாடி ஜான்வரி 26 1950 அன்னைக்கு நம்ம கான்ஸ்டியூஷனை ஃபார்முலா அடாப்ட் பண்ணி நம்ம வந்து அன்னிலேருந்து ரிப்பப்ளிக்காக மாறிட்டோம். ஏன் 26 ஜனவரி 1950 சூஸ் பண்ணோம்னா, 26 ஜனவரி 1930 அன்னைக்கு இந்தியாவிலேருந்து இன்றைக்கி பாகிஸ்தானில் இருக்கிற லாகூருங்கிற ஊரில் நம்ம வந்து காங்கிரஸ் செஷன் நடந்து அன்னிலேருந்து பூர்ண ஸ்வராஜ், கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் வெள்ளைக்காரன்ட்டேருந்து வாங்கணும் அப்படின்னு காங்கிரஸ் டிக்ளேர் பண்ணிச்சு. 1947 சுதந்திரம் வந்திருந்தாலும் 47 49 வரைக்கும் நம்ம டொமினியன் ஸ்டேட்டஸில் இருந்தோம். ராஜாஜி கவர்னர் ஜெனரலாக இருந்தார். அதில் பேசிக்லி என்ன பண்ணணும்னா நம்ம வந்து கான்ஸ்டியூஷனை எழுதிட்டு இருந்தோம். 1949 26 தேதி நவம்பர் கான்ஸ்டியூஷனை நம்ம முடிச்சிட்டோம். அதில் என்ன சொன்னோம்னா, 1950 26ஆம் தேதி ஜனவரிலேருந்து இந்த கான்ஸ்டியூஷன் அமலுக்கு வரும்னு. இந்த கான்ஸ்டியூஷன் அமலுக்கு வந்தது. அதனால் இதை வந்து நம்ம ரிப்பப்ளிக் டேன்னு கொண்டாடுறோம். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் நாள். ஏன்னா அன்றைக்கி தான் அரசியல் சாசன சட்டமே அமலுக்கு வந்தது. அதை வச்சு தான் இன்றைக்கி எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸு, நான் வந்து கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணுறது எல்லாமே இந்த ரைட்ஸ்லேருந்து வந்தது தான். அதனால் இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுவோம், கொண்டாடுவோம். உலகத்தில் முக்கால்வாசி நாட்டுகளில் வந்து இது மாதிரி கொண்டாடவும் முடியாது, செலிப்ரேட்டும் பண்ண முடியாது. சரி, இது ஆயிடுச்சு. ஆக்ஷன் பெட்டரா பிளானிங் பெட்டரா அப்படின்னு கேட்பாங்க. Action is always better than planning. Planning important தான், ஒரு அளவு வேணும். ஆனால் அதை கடைசியில் பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஆக்ஷன் தேவை. வெறும் பிளான் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எங்கேயும் போக மாட்டீங்க. அதனால் dreams will not work if you do not do. அப்படின்னா என்னென்னா, எனக்கு பெரிய கனவுகளாலாம் நான் வந்து கவாஸ்கர் மாதிரி பேட்டிங் ஆடணும், இல்லை வாரன் பஃபெட் மாதிரி ஸ்டாக் வாங்கணும். பட் முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சு நான் கையால் வேலை செய்யலைன்னா நான் எங்கேயும் போக முடியாது, நான் கதை வழிக்கணும். அதனால் பிளானிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் சொன்ன மாதிரி படிக்கிறது அதுக்கு மேலே இம்பார்ட்டண்ட்டு, கற்றுக்கிறது இம்பார்ட்டண்ட்டு. பஃபட்டோட வீடியோ பார்க்குறது, சார்லி மங்கர் வீடியோ பார்க்குறதுலாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கடைசியில் வேஸ்ட்டாக போயிடும், அன்லஸ் அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டெப் எடுக்கிறது. நான் எல்லாம் பார்த்து பேப்பரில் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வாங்கலைன்னா நான் ஐடென்டிஃபை பண்ணுற ஸ்டாக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம ஸ்டெப் எடுக்க கற்றுக்கணும். அண்ட் அது எவ்வளோ சின்ன ஸ்டெப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு கோல்டு பீஸில் கூட ஆரம்பிக்கலாம். அண்ட் அதை டெய்லி பண்ணணும். அட்லீஸ்ட்டு டெய்லி ஒரு கோல்டு பீஸ் வாங்கணும். இன்ஃபேக்ட் வினோத் வந்து இதை வந்து 52 வீக் சேலஞ்சுன்னு பண்ணுறான். அதாவது டெய்லி ஏதாவது ஸ்டாக் வாங்கணும், எந்த ஒன்றால் முடிஞ்ச அமௌண்ட்டுக்கு வாங்கு, உங்களால் ஸ்டெப் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் ஸ்டெப்பு ஸ்டெப்பு தான் அப்படிங்கிறது சொல்கிறார். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஒரு மொமெண்டம் வேணும். மொமெண்டம்னா ஜெயிக்கிறோம், கான்ஃபிடென்ஸ் வருது, திரும்பி ஜெயிக்கிறோம், திரும்பி கான்ஃபிடென்ஸ் வருது, ஒரு ஃபீட்பேக் லூப்பு பில்டப் வருது. That is, நான் கரெக்டாக ஒரு ஸ்டெப் எடுக்கிறேன், அந்த ஸ்டெப்பில் எனக்கு ஒரு வெற்றி கிடைக்குது, திரும்பி எனக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்குது, இப்படி திரும்பி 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 ஒரு சைக்கிளில் போயிட்டே இருக்குது. இதுதான் வந்து மொமெண்டம் கொடுக்கறது. அதனால் வாழ்க்கையில் சின்ன சின்ன ஜெயம் வந்தாலும் உங்களை வந்து அதை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படியே சின்ன தோல்வி வந்தாலும் எழுந்து திரும்பி நடக்கிறதுக்கு நம்மளுக்கு தைரியம் வேணும். அதனால் ஆக்ஷனுங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். அதனால் இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்னு ஓவர் திங்க் பண்ணாமல் வேலையை பார்த்துக்கு கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருங்கங்கிறேன். ஆக்ஷன் பண்ணணும். இப்போ சிம்பிளாக வந்து நான் வாயை கட்டினேன்னா வெயிட்டு குறையும். இது தியரியில் நிறைய நல்லா இருக்குது. பட் வாயை கட்ட கற்றுக்கணும். இப்போ வந்து ஒரு கேக் தின்னதுனால எனக்கு ப்ராப்ளம் வராது. நான் ஒரு கேக்கோடு நிறுத்த மாட்டோம், நம்ம 4 கேக் உள்ளே தள்ளிடுவோம். அதுக்கப்புறம் தினம் ஒரு கேக் தானேன்னு தினம் ஒரு கேக் உள்ளே தள்ளுவோம். அப்படிங்கிறதுக்குள்ளே அது ஹேபிட் ஆகி 2 மாதத்தில் இப்போ டன் the damage. அதனால் ஒரு ஒரு வாட்டியும் கேக்கை வாயில் போடுறச்சையும் அது விஷம் அப்படின்னு நான் நினச்சாதான் நான் உருப்பட முடியும். ஸோ நான் இனிமேல் டயட் பண்ண போகிறேன், நாளையிலேருந்து டயட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு 2 நாள் பட்னியாக இருந்துட்டு 3 நாள் சாப்பிட்டீங்கன்னா எல்லாமே போயிடும். அதுக்கு பதிலாக அன்னன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னே போனீங்கன்னா யுவர் பாடியும் அதுக்கு யூஸ் ஆகிடும், நீங்களும் நார்மலாக பண்ணுவீங்க. அதனால் இந்த ஸ்மால் ஸ்டெப் எடுக்க எடுக்க மொமெண்டம் பில்ட் ஆகும். கையை காலை ஆட்டுறோம், டெய்லி ஆட்டிடுங்கிறேன். எதை ஒரு நாளைக்கு கம்ப்ளீட்டாக நிறுத்துறதுக்கு பதிலாக டெய்லி கையை காலை ஆட்டுறது பெட்டர். அதுக்கப்புறம் உங்களுக்கு யூஸ் ஆகிடும். கையை காலை ஆட்டலைன்னா தான் ப்ராப்ளம். கார்த்தால எழுந்துக்கணும்னு வைங்களேன், டெய்லி 5:30க்கு எழுந்துட்டிங்கன்னா அது பாட்டுக்கு முழிப்பு வந்துடும். அதுக்கு மேலே உங்களால் தூங்கவே பிடிக்காது, முழிப்பு வந்துடும். அதே மாதிரி அந்த டைமுக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்திங்கன்னா தூக்கம் வந்துடும். ஆனால் அந்த தூக்கம் வரல, என்னால் எழுந்துக்க முடியல, இதெல்லாம் நீங்களாக பண்ணிக்கிறது. அதனால் லைட் ஆஃப் பண்ணிட்டு இருட்டில் படுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்ணை மூடினீங்கன்னா தூக்கம் அதான் வரப்போகுது. அதே பாட்டுக்கு மூச்சு பிரெத் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக தூங்கிடுவீங்க. ரியல் ப்ராக்ரஸ் அண்ட் லெசன்ஸ் எப்போ கற்றுப்பீங்கன்னா, நம்ம படித்ததெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணாதான். எக்ஸிக்யூட்டே பண்ணலைன்னா நீங்கள் வந்து பர்ஃபெக்ஷன் அண்ட் பிளானிங் பண்ணி யூஸ்லாம் எப்படி பர்ஃபெக்ட் டைமிங் பண்ணுவேன், நான் சூப்பராக பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லணும். நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா கற்றுக்க போகிறோம், அதுலேருந்து கீழே விழுந்து தான் நம்ம கற்றுக்கணும். அதனால் வந்து இப்போ வந்து ஒருத்தரை வந்து வினோத் ரீசெண்டாக சொன்னார், டப்புன்னு 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டார். ஸ்மால் டிஃபன் காப்பி, டிஃபன் காப்பின்னு டிஃபன் காப்பி போட்டு 50 வாங்கவே முடியாது. 3 மாதத்தில். 3 மாதத்தில் கண்டினியூஸாக சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா கூட 50 ரூபா போட முடியாது. இருந்தவே அவர் பண்ணிட்டார், அவருக்கு தெரிஞ்சது தான். ஸோ அது ஒரு மிஸ்டேக். இப்போ 40 லட்ச ரூபா ஆகிடுச்சு. எல்லாம் சொன்னால் ஸ்டாக் தான், பட் ஆனால் பீக்கில் வாங்கினதுனால அது 40 ஆகிடுச்சு. திரும்பி வந்து பொறுமையாக இருந்தாருன்னா போட்ட பணம் திரும்பி வந்துடும். பட் இந்த தப்பு பண்ணதுலேருந்து அவர் கற்றுட்ருப்பார், பொறுமையாக இருக்கணுங்கிறதையும் கற்றுப்பார். 50 ரூபா 50 விற்றுடக்கூடாது. அது ஒரு 60-70 ரூபா போனோன்னா ஒரு போர்ஷனை வெளில எடுத்துட்டிங்கன்னா திரும்பி இந்த தப்பை நீங்கள் செய்யவே மாட்டீங்க. திரும்பி அந்த தப்பை செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு கை ஒரு வாட்டி நெருப்பில் சுட்டுடுச்சுன்னா திரும்பி வைக்கவே மாட்டேங்கிறீங்க. அண்டு கடைசியாக பயங்கிறது எல்லாருக்கும் இருக்கும். எனக்கு மட்டும் பயம் இல்லையா? எல்லாருக்கும் பயம் இருக்கும். நம்மளால் எக்ஸசைஸ் பண்ண முடியுமாங்கிற பயம், நம்மளால் சாப்பாட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாமாங்கிற ஒரு பயம். இந்த ஃபியரை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த ஃபியரை ஓவர் கம் பண்ணோன்னா ஆக்ஷனில் என்ன ஓவர் கம் பண்ணணும். ஒரு ஒரு வாட்டியும் கேக் வைக்கிறத திங்கக்கூடாது. ஒரு ஒரு வாட்டியும் வந்து ரொம்ப ஓவராக சாப்பிட்டாச்சுன்னா சாப்பிடக்கூடாது. இல்லை ஓவராக நீங்கள் சாப்பிட்டோம் தப்பு பண்ணிட்டேன்னா எழுந்து அடுத்த நாளைக்கு சாப்பிடாம இருக்கணும். எனிவே ஐயோ நான் சாப்பிட்டேனே தப்பு பண்ணிட்டேனே அதனால் திரும்பி சாப்பிட்றேனேன்னு கிடையாது. ஒரு நாளைக்கு தப்பு பண்ணிட்டியா, ரெயிலேருந்து கீழே விழுந்துட்டியா, how soon you can get up and get back on ரெயில்ஸ்ன்னு பாருங்கள். அதாவது எவ்வளோ சீக்கிரம் எழுந்து திரும்பி ரெயில்ஸில் ஏறுறதுன்னு பாருங்கள். ஸோ இந்த ஃபியர், இந்த how do you overcome fear, எனக்கு இது ஆகிடுமா அது ஆகிடுமான்னு நீங்கள் பயப்படுறது பண்ணி பார்த்தா தானே தெரியும். பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் வரும். அதனால் பண்ண பார்க்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் ஒன்ஸ் ஒரு வேலை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா பயம் போயிடும். சைக்கிள் ஓட்டுற மாதிரி தான். சைக்கிள் பல வாட்டி கீழே விழுந்துருவீங்க. சடனாக ஒரு நாளைக்கு குரங்கு படல் ஓட்டி ஃபுல் ரவுண்ட் அடிக்கிற மாதிரி வந்துடும். அப்புறம் டவுட்டு போயிடும். அப்புறம் ஃபுல்லாக ஏறி உட்காந்து ஓட்டிடுவீங்க. இப்போ வந்து திரும்பி 10 வருஷம் கழிச்சு நான் கேட்டேன்னா கூட சைக்கிள் கொடுத்தா நீங்கள் ஓட்டு போயிடுவீங்க. அப்போ என்ன பயம்? சைக்கிள் நம்ம ஓட்ட கற்றுக்கிறச்ச இருந்த பயம் திரும்பி வரவே வராது. ஏன்னா ஒன்ஸ் அதை மாஸ்டர் பண்ணோம்னா அது போயிடுச்சு கையை விட்டு. இந்த ஃபியருங்கிறதே மறந்து போயிடும். இது சைக்கிள் ஓட்டினா மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே இதுதான் காரணம். இதுதான் சொல்யூஷன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.